கடந்த புதுவருட நாளில் புனித குரானின் ஒரு பெரிய அதிசயத்தை காண முடிந்தது. இஸ்லாமிய விரோதிகள் புனித குரானை தீவிரவாதத்தின் நூல் என்று கூறி அதை அவமதித்து, எரித்து, கிழித்து வரும் நிலையில், அதே புனித குரான் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியது. உலகின் பல பகுதிகளில் இஸ்லாமிய அடையாளத்தையும் நம்பிக்கையையும் உறுதியாக பிடித்துக்கொண்டு பொதுவெளியில் முன்னேறி வரும் சகோதரர்களை நாம் இன்று பார்க்கிறோம். அந்த வரிசையில் சமீபத்தில் நியூயார்க் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோஹ்ரான் மம்தானி புனித குரானில் கை வைத்து பதவி பிரமாணம் செய்தார். நம்பிக்கையாளர்களே, இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இதில் ஆழமாக சிந்திக்க வேண்டிய பல பாடங்கள் ஒளிந்திருக்கின்றன. நாம் வாழும் உலகம் பல விவிதங்களால் நிரம்பியுள்ளது. அத்தகைய சூழலில் நமது தீனை உறுதியாக பிடித்துக் கொள்வது ஒரு பெரிய சவால். அமெரிக்கா போன்ற நாட்டில் ஒரு மக்கள் பிரதிநிதியாக பதவியேற்கும் போது குரானை உயர்த்தி பிடித்தது, அது தன் அடையாளத்தை உலகுக்கு அறிவித்த செயல். பல நேரங்களில் நாம் பொதுவெளிகளில் நமது அடையாளங்களை மறைக்க முயற்சிப்போம். ஆனால் என் கொள்கை இதுதான், நான் நம்பும் நூல் இதுதான் என்று உலகத்தின் முன் துணிவுடன் கூறிய அந்த ஆர்வமும் ஆர்ஜவமும் உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. குரான் ஒரு சாதாரண புத்தகம் அல்ல, அது வாழ்க்கைக்கான வழிகாட்டி. அந்த வழிகாட்டியை சாட்சியாக வைத்து சேவையில் இறங்குவது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. இஸ்லாமில் அதிகாரம் என்பது ஒரு பதவி அல்ல, அது ஒரு அமானத்து, ஒரு பெரும் பொறுப்பு. குரானில் கை வைத்து சத்தியம் செய்யும் போது ஒருவர் உண்மையில் அல்லாஹுடன் ஒரு உடன்படிக்கை செய்வதாகும். நான் என் மக்களிடம் நீதி காட்டுவேன், ஊழல் செய்ய மாட்டேன், ஏழைகளின் உரிமைகளை பாதுகாப்பேன் என்ற புனிதமான உறுதிமொழி. ஜொஹ்ரான் மம்தானி குரானை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்தபோது அந்த வசனங்களின் ஆழமான பொருளை அவர் உணர்ந்திருக்க வேண்டும். பசித்தவரின் வேதனை, புறக்கணிக்கப்பட்டவரின் அழுகுரல் அனைத்தையும் உணர்ந்து செயல்பட அந்த புனித நூல் அவருக்கு ஒளிவிளக்காக அமையட்டும். ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு இதைவிட பெரிய வழிகாட்டல் வேறு எதுவும் இல்லை. சாதி, மதம், நிறம் எல்லாவற்றையும் தாண்டி மனிதனை மனிதனாக பார்க்க, அனைவருக்கும் நீதி உறுதி செய்ய இந்த உறுதிமொழி அவருக்கு துணையாக இருக்கட்டும். ஜொஹ்ரான் மம்தானியின் இந்த செயல் முஸ்லிம் இளைஞர்களுக்கான ஒரு தீபச்சுடர், ஒரு வழிகாட்டி. ஆட்சித் துறையிலும் அரசியலிலும் செயலில் ஈடுபடுங்கள். ஆனால் எல்லா சூழல்களிலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு நீதியுடன் செயல்படுவதுதான் நமது கடமை.